Guys, welcome to my YouTube channel. நம்ம இன்னைக்கு என்ன கேம் பிளே பார்க்க போகிறோம்னா ஐஸ் சாப்டர் 4. அதில் இந்த சூனியக்காரி வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம் கைஸ். இவ என்னென்ன பண்ணுறான்னு மட்டும் பாருங்க கைஸ். இவளை நான் பதிலுக்கு என்ன வச்சு செய்கிறேன்னு மட்டும் பாருங்க கைஸ். வீடியோக்கு யார் இன்னும் சப்போர்ட் பண்ணலையோ லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ சேனல் நோட்டிஃபிகேஷனோட வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கரெக்டாக நம்ம எங்கே இறங்கியிருக்கோன்னா நம்மளோட ஃபஸ்ட்டு சாப்டரில் நம்ம ஒரு ஹாஸ்டலை கட்டுவாங்க, அங்கே தான் இறங்கியிருக்கோம். இப்போ வாங்க மூட்டையை கண்டுபிடிக்கணும்னு ஒரு மூட்டை நம்ம எடுத்துட்டோம். அடுத்த மூட்டை ஏதாச்சும் இந்த ட்ராயில் இருக்குன்னு பார்த்தா ஒன்றுமே கொடுக்கல. அடப்பா கிளாஸ், இந்த கபோர்ட்லையாச்சும் ஒரு மூட்டை இருக்குன்னு பார்த்தா ஒன்றுமே கொடுக்கல கேஸ். ஒரே ஒரு மூட்டையை கொடுத்துட்டு வச்சக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கானுங்க. கண்ணு இருக்குது வெளியே, நல்ல வேளை கண்ணை எடுத்துகிட்டு பக்கத்து ரூமுக்கு போவோம். அங்கேயாச்சும் ஏதாச்சும் இந்த கபோர்டில் மூட்டை இருக்குமான்னு பார்த்தா ஒரே சூப்பர் கேஸ், ஒரு மூட்டை ஒரு ஒன்றுமே கொடுக்கல. அடுத்த கபோர்டில் கண்ணு இருக்குது, கண்ணை எடுத்து வச்சுப்போம். இந்த நடுவில் ஒன்று கொடுத்துருக்காங்க கைஸ். அது அந்த கரெக்டாக அந்த பச்சை கலர் டாட்டில் நான் அமுக்கணும். அதுக்கு விட்டுட்டு ஒரு இன்ச்சில் நவுத்திட்டேன். தலை சுற்றுது கைஸ் 8 நிமிஷத்துக்கு. சரி பக்கத்து ரூமில் ஏதாச்சும் ஒரு கண்ணு இல்லைன்னா மூட்டை இருக்குன்னு பார்த்தா ஒன்று கூட அவங்க கொடுக்கவே இல்லை கைஸ். இப்படி பண்ணுறீங்களாடா டேய். சரி பக்கத்து ரூமில் போய் பார்ப்போம் கைஸ். பியானோலாம் இருக்குது, பியானோ வாசிக்கலாம்னு இருக்கேன், ஆனால் முடியல கைஸ். சரி நம்ம மூட்டையை மட்டும் எடுத்துகிட்டு கண்ணு பக்கத்தில் இருக்குது, கண்ணு நல்லா எடுத்துருவோம் கைஸ். பக்கத்தில் இன்னும் 2 கபோர்டு இருக்குது. சீக்கிரம் கபோர்டை எடுத்துகிட்டு இங்கேருந்து சீக்கிரம் கிளம்புவோம் கைஸ். அதுக்குள்ளே சொல்லி வாய முடியல, பேயே வந்துட்டா கைஸ் அந்த சூரியக்கறி கிளவி. இப்போ பாருங்க கைஸ், அவளை வச்சு நான் செய்ய போகிறத. 3 மூட்டை எடுத்தாச்சு கைஸ். கதவை திறந்தே வச்சுருக்கேன். வருவாளா வருவாளான்னு பார்க்குறேங்க பாருங்க. 2 இருந்தால் வரங்க பாருங்க கைஸ். வாடி வாடி, நீ உன்னை வச்சு நான் பண்ணுற ஃபன்னில் நீயே நீ கதற போகிற. போடி போயிட்டு வாடி. ஏ வா வா, எங்கே என்னை பிடிக்கிற விட்டுட்டு எங்கே போகிற? கதவை திறந்து திறந்து நான் இப்படி தான் பண்ண பாருங்க. திரும்பி கதவை திறப்பேன். வாடி அடியே நாசமாக போகிறவள் உள்ளே வந்து பாரு, வாடி வாடி. சரி கைஸ் திரும்பி கதவை ஓப்பன் பண்ணோம். அடியே வந்துரு, வாடி வாடி. போக மாட்டேங்கிற, வரவும் மாட்டேங்கிற, இல்லை ஒரு என்னை பிடிக்க கூட மாட்டேங்கிற. அடப்பாவி கொய்யால் ஜஸ்ட் மிஸ் உள்ளே வந்துட்டேன் கைஸ். சரி திரும்பி 1 2 3 ஓப்பன் the door. வாடி வாடி, நீ என்ன பண்ணாலும் நான் கதவை திறந்து தாண்டி வைப்பேன்னு சொல்லிட்டு இன்னொரு கடைசி முயற்சி கைஸ். கதவை லைட்டாக ஓப்பன் பண்ணுவோம். வாடி வாடி, நீ எத்தனை தடவை பண்ணாலும் நான் கதவை திறந்துக்கிட்டு தான் இருப்பேன். சரி இன்னொரு தடவை கைஸ். ஆனால் 2ன்னு காட்டுரு கைஸ். கொஞ்சம் தூரம் போயிட்டு இப்போ கதவை ஓப்பன் பண்ணுறேன். வாடி, ஐயோ ஜஸ்ட் மிஸ் கைஸ். கதவை உடச்சிக்கிட்டு உள்ளே வந்திருப்ப. ஜஸ்ட் மிஸ். இப்போதைக்கு அவன் போட்டும் கைஸ். அதுக்கப்புறம் நம்ம போவோம் கைஸ். இப்போதைக்கு சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக நிற்கிறது கேட்காம போயிடுச்சு கைஸ். இப்போ உள்ளே போவோம் கைஸ். வாங்க கைஸ். எப்போ நல்ல அவள் போயிட்டா போல இருக்கு மேலே. ஆனால் அந்த சத்தம் இன்னும் கொஞ்சமாக கேட்டுக்கிட்டு தான் இருக்குது கைஸ். சீக்கிரம் இப்போ பாருங்க கைஸ், வெளியே ஒரு மூட்டை இருக்குது, ஒரு மூட்டை எடுப்போம் கைஸ். இந்த கேமுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். ஏன்னா நான் சாப்டர் சாப்டராக போகிறேன், கொஞ்சம் சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க. வாங்க 2 கண்ணு இருக்குது, 2 கண்ணை எடுத்துகிட்டு இப்போ வெளியே ஒன்று நிற்கிறேன். பச்சை கலர் டாப்பில் நிப்பாட்டுவேன்னு பார்த்தா கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டேன் கைஸ். ஐயோ 8 நிமிஷத்துக்கு தலை சுற்றுது விண்ணு விண்ணுன்னு.
சரி, அடுத்த ரூமுக்கு வந்தாச்சு கைஸ். கப்போர்டை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எத்தனை மூட்டை இருக்குன்னு பார்த்தா ஒரே ஒரு மூட்டை. ரெண்டு ரெண்டு மூட்டையை கொடுங்க, ஈஸியாக எடுத்துகிட்டு போக. சீக்கிரம்டா. அப்போ இங்கே கபோர்டில் ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. இந்த பொட்டியில் ஏதாச்சும் இருக்கான்னு ஒரு மூட்டை இருக்குது. சூப்பர். கபோர்டு ட்ராயரில் ஏதாச்சும் இருக்கா, கோடு கீடு ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தா ஒன்றுமே கொடுக்கல கைஸ். வெறும் மூட்டையை கூட கொடுக்கல. ஐயோ, இந்த பேய் எஃபெக்ட் வேற காட்டி காட்டி நம்மளை பயமுறுத்துறாங்க. சரி, கதவை திறந்து சும்மா பார்ப்போம் எங்கே இருக்குன்னு. இல்லை கண்ணை வச்சு விலையை காண கண்ணை வச்சு எங்கன்னு பார்ப்போம். கீழே அண்டர் கிரவுண்டில் இருக்குது கைஸ். இதாக கைஸ் நம்மளுக்கு சரியான நேரம். இப்போ மேலே போவோம் கைஸ். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் மேலே போய் கடைசியில் சீக்கிரம் போட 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 சீக்கிரம் போ. பாருங்க கைஸ் என்னென்ன ட்ராப் பண்ணி வச்சிருக்காங்க. இதை நம்ம இருந்தாலும் இப்போதைக்கு முடிச்சு விட்ருப்போம். ஒரு கண்ணை எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த பச்சை கலர் டாட் கரெக்டாக வச்சுட்டேன் கைஸ். அப்போ போயிடுச்சு. இப்போ திரும்பி சீக்கிரம் கைஸ், திரும்பி இந்த பச்சை கலர் டாட்டுக்கு அந்த பச்சை கலர் கோட்டுக்கு கீழே கொண்டு வந்தால் கரெக்டாக நம்மளுக்கு முடிஞ்சிருக்கு கைஸ். அதை சப்போஸ் ஒரு இன்ச்சு கீழே கொண்டுட்டு வந்துட்டோம் நம்மளுக்கு தலை சுத்தும் கைஸ். நல்லவேளை நம்மளுக்காக வெளியே மூட்டை இருக்குது. ஒரு மூட்டை எடுத்துப்போம். மொத்தம் நம்மளுக்கு 7 மூட்டை இருக்குது கைஸ். இந்த பாத்ரூமில் ஏதாச்சும் இருக்கான்னு போய் பார்த்தா பாத்ரூமில் எங்கே பாருங்க கைஸ், அதை ஓப்பன் பண்ணால் மூட்டை இல்லை கைஸ். போச்சு கைஸ். என்ன கைஸ் இப்படி இருக்குது? சார் பக்கத்து ரூமில் போய் செக் பண்ணுவாங்க கைஸ். சீக்கிரமாக பார்த்தா நம்மளுக்கு 2 மூட்டை கிடச்சிருக்கு கைஸ். சூப்பர் கைஸ். 9 மூட்டை நம்ம கையில் இருக்குது. ஏதாச்சும் கோடு இருக்கான்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரே கோடு இருக்குது கைஸ். சூப்பர். ஒன்றுன்னு பக்கத்து ரூமில் செக் பண்ணி பார்ப்போம் கைஸ். சீக்கிரம் வேகமாக போடான்னு. இங்கே பாருங்க, நான் போகிற வழியெல்லாம் வச்சுருக்கேன் கரெக்டாக. ஆடா பாவீங்களா, அந்த பச்சை கோட்டுக்கு பதிலாக திரும்பியும் நான் தலை சுற்றுற மட்டும் வச்சுட்டாங்க. சரி, இந்த ட்ராயில் ஏதாச்சும் இருக்குமான்னு பார்த்தா ஒரு மூட்டை 10 மூட்டை கிடச்சிருச்சு. ஒரு கோடு. வேறு ஏதாச்சும் இருக்குமான்னு பார்த்தா ஒரு ரம்பம் கிடச்சிருக்கு கைஸ். பக்கத்து ரூமுக்கு போகிற ஒரு ரம்பம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. சூப்பர் கைஸ். பாட்டு கேட்குறவங்க இப்போ பாட்டு கேட்குற இன்ட்ரெஸ்ட் கூட நம்மளுக்கு இல்லை. சரி, அடுத்த பக்கத்து ரூமுக்கு போய் பார்த்து ஏதாச்சும் நம்மளுக்கு கிடைக்கும்னு பார்த்தா இங்கே பாருங்க கைஸ், கதவு திறந்து திறந்து போகிறாங்க. ஏன்னா எங்கேருந்து வருவான்னு தெரில. சரிங்க கைஸ், இப்போதைக்கு அந்த ட்ராயர் ஓப்பன் பண்ணி ஏதாச்சும் கிடைக்கும்னு பார்த்தா கோடு கிடச்சிருக்கு. சூப்பர் கைஸ். இன்னொரு மூட்டை ஏதாச்சும் கிடைக்குமான்னு பார்த்தா ஒரு மூட்டை நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. 2 மூட்டை கிடச்சிருக்கு கைஸ். சூப்பர் கைஸ். இப்போதைக்கு சூப்பர் கைஸ். இங்கே பாருங்க, கீழே ஒரு பொட்டி இருக்குது. இதை நம்ம அண்டர் கிரவுண்டில் ஜெயிலில் ஓப்பன் பண்ணுறதுக்கான ஒரு சாவி கைஸ். நம்மளுக்கு இன்னொரு மூட்டையும் கிடச்சிருச்சு. மொத்தம் 13 மூட்டை. இந்த ஏதாச்சும் இதை நம்ம பண்ணணும் போங்கிற ஒரு நிமிஷத்தில் நம்மளுக்கு தலை சுற்ற ஆரம்பிக்கிறது கைஸ். சரி, இதுவும் இந்த பொம்மையை தள்ளி விட்டு கரெக்டாக பச்சை கலர் கோட்டு கீழே கரெக்டாக வச்சுட்டேன் கைஸ். கரெக்டாக வச்சுட்டேன். அந்த பச்சை கலருக்கு கோட்டு கீழே வச்சுட்டேன். வாங்க, இன்னொன்று ஏதாச்சும் ஒரு பக்கத்து ரூமில் கிடைக்குமான்னு பார்த்தா அதுக்குள்ளே வந்துட்டா கைஸ். சூனியக்காரி கிழவி. நம்மளுக்குன்னே எங்கிருந்துடா வருவீங்க ஆண்டு வேலை. சரி, எங்கே இருக்கான்னு கொஞ்சம் நம்ம இப்போ கண்ணை வச்சு கொஞ்சம் செக் பண்ணுவோம் கைஸ். கண்ணை வச்சு யூஸ் பண்ணி பார்த்தா நம்ம இருக்கிற ஃப்ளோவில் தான் கைஸ் சுற்றிக்கிட்டே இருக்க. இப்போ போவா போவான்னு ஒரு அரை மணி நேரத்துக்கு பார்க்குறேன், போகிறா மட்டுமே இல்லை கைஸ். யாரும் இந்த வீடியோக்கு இன்னும் லைக் கொடுக்கல, கண்டிப்பாக லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணி பாருங்க கைஸ். நம்ம 3 சாப்டர் போட்டிருக்கோம். First video, second video, third video போட்டு முடிச்சாச்சு கைஸ். இதான் 4வது வீடியோ. நீங்கள் இந்த வீடியோக்கு எவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்களோ இன்னும் 5வது வீடியோ போடுறேன் கைஸ். நடுவில் வேறு பொம்மையை வைக்கிறேன். கரெக்டாக பச்சை கோடுன்னு பார்த்து அமுக்குறேன் கைஸ். கரெக்டாக பச்சை கோட்டில் அமுக்கி முடிச்சிட்டேன் கைஸ். இன்னொன்றுமா சரி கரெக்டாக இதுலையாச்சும் பச்சை கோடை காட்டி வைப்பேனான்னு பார்த்தா இல்லை கைஸ். ஏன்னா ஜஸ்ட் மிஸ். சரி, இந்த பொட்டியில் ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தா ஒன்றுமே கொடுக்கல. பக்கத்தில் சூனியக்காரி கிளவி வரா போல இருக்குது கைஸ். எல்லாமே சிக்கு சிக்குன்னு ஆடிக்கிட்டு இருக்குது. சரி, இந்த பக்கம் இங்கே பாருங்க சொல்லி வாய முறையில் பக்கத்தில் சூனியக்காரி கிளவி ஒரு மூட்டை இருக்குது கைஸ். 14 மூட்டை இருக்குது. ஒரு கண்ணை எடுத்து வச்சுப்போங்க கைஸ். போகிறதே போகிற ஒரு கண்ணை எடுத்து வச்சுப்போம். இங்கே பாருங்க கைஸ், இங்கேயே நம்ம கொஞ்சம் சூனியக்காரி கிளவி கொஞ்சம் ஆட்டத்தை காட்டும், போர் அடிக்குது. அவளை வச்சு கொஞ்ச நேரத்துக்கு டைம் பாஸ் பண்ணுவோம். கதவை திறந்தே வைப்போம். இங்கே பாருங்க கைஸ், வரா.
டே வாடி வாடி, என்னடி பெரிய பேயாடி, இங்கே பாரு எத்தனை தடவை தாண்டி கதவை திறந்து திறந்து கூப்பிட்றா, வாடி வாடி வாடி, பெரிய சூனியக்காரி கிழவியா இருந்தா நான் உனக்கு மேலேயே சூனியக்காரன்டா, வாடி வாடி போயிட்டியா. சரி கொஞ்ச நேரம் இப்போதைக்கு அவள் போட்டோம் கேஸ். அதுக்கப்புறம் நம்ம பக்கத்து ரூமில் போய் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஏன்னா அந்த கபோர்டு நம்ம பாதி ஓப்பன் பண்ணல. இங்கே பாருங்க, அந்த கபோர்டை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ண மாதிரி இருக்கும். ஒரு சூப்பர் கேஸ் 2 மூட்டை கிடச்சிருக்கு. 16 மூட்டை நம்மளுக்கு இப்போதைக்கு கிடச்சிருக்கு. பக்கத்து ரூமில் போய் செக் பண்ணால் நம்மளுக்கு ஒரு மூட்டை கிடச்சிருக்கு. மொத்தம் 17 மூட்டை கேஸ் இருக்குது. இன்னும் அந்த ரொம்ப எடுத்துகிட்டு வந்து அந்த கதவை ஓப்பன் பண்ணிருக்கு முன்னாடி நம்ம பக்கத்து ரூமில் நம்ம என்ன போய் செக் பண்ணவே இல்லை. இது போர்ட்டல் இருக்கிற ரூம்னு நம்மளுக்கு தெரியும் கேஸ். ஆனால் பக்கத்தில் இன்னொரு ரூம் இருக்குது, அதை நம்ம செக் பண்ணவே இல்லை. அது செக் பண்ணாமலே தான் நம்ம இப்போதைக்கு போர்ட்டல் இருக்கிற ஏரியாவுக்கு வந்திருக்கோம். அந்த பக்கத்து ரூமில் போய் எத்தனை மூட்டை இருக்குன்னு நம்ம போய் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு திரும்பி வந்துடுவோம் கேஸ். இதை ஓப்பன் பண்ண முடியுமான்னு பார்த்தா ஓப்பன் பண்ண முடியல. திரும்பி இப்போ மேலே ஏறி படிக்கட்டு ஏறி சீக்கிரம் போய் பார்த்தா ஏதாச்சும் 2 மூட்டை கிடைச்சாலும் நமக்கு சந்தோஷம் கைஸ். ஆனால் 2 மூட்டையில் ஒரு மூட்டை இருக்குது, ஒரு கண்ணு ஒரு மூட்டை இருக்குது. Super guys. அப்புறம் என்ன, நம்ம இப்போ அண்டர் கிரவுண்டுக்கு போனால் சூப்பராக இருக்கும் கைஸ். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் அடிக்கிறத கொஞ்சம் கஷ்டம். இங்கே பாருங்கள், சொல்லி வாய முடியல, பேயாக வந்துட்டா கைஸ். சீக்கிரம் அந்த கிளவி வந்துடுறதுக்குள்ளே நம்ம அண்டர் கிரவுண்டுக்கு போகணுன்னு ஒரு மந்திரத்தை போடுவோம் கைஸ். மந்திரத்தை போட்டாலும் வேலை செய்யுமான்னு எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டு தான். Underground underground underground, first floor கிடையாது அண்டர் கிரவுண்டுன்னு சொல்லி வாய முடியல கேஸ். கரெக்டாக நம்மளை அண்டர் கிரவுண்ட்லேயே இறக்கி விட்டுருச்சு கேஸ். சூப்பர் கேஸ். இன்றைக்கி தான் போட்டு வேலை செஞ்சிருக்குன்னு பார்த்தா ஒரு மூட்டை கிடச்சிருக்கு. மூட்டை நல்ல வேலை எடுத்துனேன் கேஸ். இங்கேயாச்சும் ஏதாச்சும் நம்மளுக்கு இன்னும் ஒரு மூட்டை கிடைச்சா போதுன்னு பார்த்தா பில்லி சுனிய பொம்மையை முன்னாடி வச்சுட்டா கேஸ். பேய் வரா போல இருக்கு சார் கேஸ். சொல்லி வாய முடியல, ரன்னுன்னு காட்டு சூனிய கறி கிளவி வா வாடி வாடின்னு. இங்கே பாருங்க கேஸ், கதவை கொஞ்ச நேரத்துக்கு அவளை விளையாட்டு காட்டிகிட்டு இருக்கேன். ஆனால் நம்ம ரூமுக்குள்ளேயே தான் இருக்கா கேஸ், கீழே அண்டர் கிரவுண்ட்லேயே. சரி கதவை திறந்து பார்த்தா ரன்னுன்னு காட்டுரு. அடங்கொக்கா மாக்கா, நீ போவே மாட்டியாடி, சீக்கிரம் போய் தொலைடி, நான் சீக்கிரம் ஒரே ஒரு மூட்டை எடுத்துட்டு கிளம்பணும்னு அவளை வர வச்சு விளாண்டுக்கிட்டே இருக்கேன் கேஸ். ஆனால் கிளைமேக்ஸில் எனக்காக ஒன்று பண்ணுவா பாருங்க கேஸ். அதுதான் கேஸ் என்னால் மறக்கவே முடியாது. சரி கதவை ஓப்பனே பண்ணி வைப்போம், இருக்காளா போயிட்டாளான்னு கொஞ்சம் பார்ப்போம் கேஸ். சரி இப்போதைக்கு அவ வரலன்னு நினச்சி சரி பின்னாடி போகிறேன் கேஸ். ஆனால் சத்தம் கேட்கல. சரி கதவை ஓப்பன் பண்ணி பார்த்தா ரன்னுன்னு காட்டுறேன். அடங்கொய்யால நமக்கு நேராகவே இருக்கா கேஸ், ஆப்போசிட்லேயே போய் தொலைலி சீக்கிரம் இருக்கிறது ஒரே ஒரு மூட்டை. அந்த ஒரு மூட்டை எடுக்கிறக்குள்ளேயே சரி கேஸ் அவள் இப்போ இங்கே சத்தத்தை காணோம், வெளியே ஏதாச்சும் கேட்குறான்னு கண்ணை வச்ச பார்த்தா அவன் மேலே ரெண்டாவது மாடிக்கு போகிறா கேஸ். அதை நம்பிக்கையில் வச்சு அந்த பொம்மையில் இப்போ பாருங்க கேஸ், பொம்மைக்கு கரெக்டாக அந்த பச்சை கோடை கொடுத்துட்டேன் கேஸ். ஒரு கண்ணை எடுத்து இந்த 20 மூட்டை கலெக்ட் பண்ணிவிட்டு ஒரு கண்ணை எடுத்துட்டு இப்போ பாருங்க கேஸ், சீக்கிரம் அண்டர் கிரவுண்டில் கூட அண்டர் கிரவுண்டை விட்டு மேலே போகிறேன் கேஸ். இப்போ பாருங்க கேஸ், அவன் மேலே ரெண்டாவது மாடிக்கு போயிட்டான்னு நினச்சி போனதுக்கு கீழே நிற்கிறா கேஸ். எஸ்கேப் டோரில் ஐயோ மாட்டிக்கிட்டு செத்தேன். ஐயால ஈஸியாக பிடிச்சிட்டு நினைக்கிறேன். சரி நல்ல வேளை ஆடு கொடுத்துட்டு திரும்பி நான் இங்கேருந்து விட்டேன்னா அங்கேயே வந்துட்டேன் கேஸ். திரும்பி அண்டர் கிரவுண்டுக்கு வந்துட்டேன். ரன்னுன்னு காட்டுரு கேஸ். நீ இன்னைக்கு உங்க ஐயால நான் இன்னைக்கு தப்பிச்சு தாண்டி போப்பாரு, முடிஞ்சதை பார்த்துக்கிட்டு உங்க ஐயால நான் இன்னைக்கு தப்பிச்சு தாண்டி போப்பாரு. கிளவி சூனியக்காரி கிளவி எங்கிட்டு போயிட்டு யாருன்னு பார்த்தா அடா பாருங்களேன், நம்மளுக்காகவே ஆந்தி வேலை நின்றுக்கிட்டு இருக்காடி. டேய் போய் தொலைடி. கதை சரி ஓப்பன் பண்ணி பார்ப்பா. ரன்னா அடங்கொய்யால விடமாட்டேன். சரி கண்ணை வச்சு எங்க இருக்குன்னு பார்ப்பாங்க. பார்த்தா நம்ம இங்க பாருங்க, நம்ம ரூமுக்கு வெளியவே நிக்கிறோம். நம்ம எப்படா வெளியே வருவோம் வெளியே வருவோன்னு.
இப்போ பாரு, இப்போ நானே வெளியே வரேன், நீ வெளியே வந்தால் என்ன, வெளியே வராட்டி எனக்கு திரும்பி கண்ணை வச்சு செக் பண்ணுவாங்க கைஸ். திரும்பி கைஸ் மொதல் மாட்டை தான் ரெண்டாவது தடவை, ஃபஸ்ட்டு தடவை தான் மேலே ரெண்டாவது மாடிக்கு போன மாட்டு காட்டினேன், இப்பயும் ரெண்டாவது மாடிக்கு போகிற மாட்டு காட்டுரு. சரி இப்போ வந்தாலும் வராட்டி ஒன்றும் இல்லை கைஸ். ரன்னை அமுக்குறேன் கைஸ், ஃபாஸ்ட் பட்டுற அமுக்கி இவன் வரவாளா பாருங்க கைஸ். இவளுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, ஏன்னா இவ கண்ணு முன்னாடி நம்ம தப்பிச்சு போகணும்னு பார்த்தேன் கைஸ். ஆனால் இப்போதைக்கு இவ வரா மாட்டில்ல, செகண்ட் ஃப்ளோரில் இருக்கா. நம்ம இப்போ இந்த கேமை ஈஸியாக முடிச்சிருவாங்க. ஹெட்செட்டை விட்டு போயிட்டாங்க கைஸ். நல்ல இந்த கேமை நம்ம தப்பிச்சிட்டோம். அடுத்தது இந்த வீடியோக்கு யாருக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம அஞ்சாவது சாப்டர் விளாட போகிறோம், இதுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம கேம் பிளே பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Bye guys.